வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடூழி வாழ்க நிம்மதியுடன். இப்போ ஒரு ஜென் கதை பற்றி பார்க்கலாமா? அதாவது இந்த கதையில் என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு முடிஞ்சு போன ஒரு விஷயத்தை பற்றி நினச்சி நினச்சிக்கிட்டு இருந்தே நம்ம வந்து நிகழ்காலத்தில் உள்ள சந்தோஷங்களை தொலைச்சிடுறோம். அதை பற்றின கதை இது. என்னென்னா, ஒரு துறவி இருந்தார். அவர்கிட்ட நிறைய சீடர்கள் இருந்தாங்க. அதில் ஒரு சீடர் வந்து எப்போ பார்த்தாலும் ஒரு மனக்குழப்பத்தோடையே இருப்பார். இந்த துறவிக்கு வந்து இவருக்கு நல்ல விதமாக ஒரு அறிவுரை சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். அப்போ வந்து ஒரு ஆற்றை கடந்து அடுத்த ஒரு ஊருக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ அந்த துறவி வந்து அந்த சீடரை மட்டும் என் கூட வா அப்படின்னு அழைச்சிட்டு போனார். அந்த ஆற்றை கடக்கிறது வந்து இடுப்பளவு தண்ணியில் வந்து கடந்து போகணும். அப்போ கடக்க போகிறப்ப அந்த கரையில் இருந்த ஒரு இளம் பெண் வந்து, ஐயா நான் அந்த ஆற்றை கடந்து போகணும், நான் வர்றப்ப ஒரு படகுல வந்துட்டேன், என்னோடய மகனுக்காக மருந்து வாங்குறதுக்காக வந்தேன், இப்போ நான் திரும்பி அங்கே போய் ஆகணும், ஆனால் என்னோடய படகுல ஓட்ட விழுந்ததுனால என்னால் இது பண்ண முடியல, நீங்கள் அப்படியே நடந்து போகிறப்ப என்னையை சுமந்துக்கிட்டு போய் அந்த கரையில் இறக்கி விட்டுற முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே துறவியும், அதனால் என்ன, உன்னை சுமந்துட்டு போய் அந்த கரையில் நான் சேர்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தோளில் வந்து தூக்கிக்கிறாரு. இதை பார்த்த சீடனுக்கு ஒரே அதிர்ச்சி. அதாவது தூக்கிட்டு அப்படியே நடக்க ஆரம்பிக்கிறாரு, பின்னாடி இந்த சீடன் நடந்து போகிறாரு. அதாவது துறவினா ஒரு பெண்ணை வந்து தொடக்கூடாது அப்படின்னு ஒரு இது சம்பிரதாயம் இருக்குது. ஏன்னா அதை வந்து இந்த துறவியே வந்து எங்களுக்கு நமக்கெல்லாம் போதிச்சிருக்காரு. ஆனால் இவர் வந்து அந்த மாதிரி தோளில் தூக்கிக்கிட்டு நடக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து குழம்பி போகிறான் அந்த சீடன். இந்த குழப்பத்தோடையே நடந்துக்கிட்டு இருக்கான். அந்த அக்கறை வந்துடுது. அந்த வந்த உடனே அந்த துறவி வந்து அந்த பெண்ணை இறக்கி விட்டு அந்த பெண்ணும் வந்து ரொம்ப கீழே விழுந்து கும்பிட்டு நன்றி தெரிவிச்சுட்டு விடைபெற்று போகிறாங்க. உடனே இந்த சீடனால் வந்து குரு கிட்ட இதை பற்றி கேட்குறதா, என்ன இருந்தாலும் அவர் வந்து குரு, அவரை போய் நீங்கள் செஞ்சது சரியா அப்படின்னு கேட்குறதான்னு சொல்லி ரொம்பவே தயக்கம் இருந்தால் கூட இவனால் கேட்காம இருக்க முடியல. உடனே இவன் ஒரு குழம்பிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு குரு வந்து, என்னப்பா என்னமோ கேட்கணும்னு நினைக்கிற போல இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. ஆமாங்கய்யா, நான் கேட்கணும்னு நினைக்கிறேன், என்னால் அடக்க முடியல. அதாவது ஒரு பெண்ணை தொடக்கூடாதுன்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கெல்லாம் போதனை செஞ்சுருக்கீங்க, ஆனால் நீங்களே ஒரு இளம் பெண்ணை வந்து தோளில் சுமந்துக்கிட்டு வந்தது வந்து அது சரியா அப்படின்னு கேட்ட உடனே இந்த துறவிக்கு எந்த வித ஒரு கோபமும் வரலை. அவர் வந்து அமைதியாக சொன்னார், அதாவதுப்பா இது வந்து நான் வந்து அவங்கள இறக்கி விட்ட உடனேயே நான் இறக்கி விட்டுட்டேன், எனக்கு அந்த பாரத்தை இறக்கிட்டேன். ஆனால் உன் மனபாரம் இவ்வளவு இருக்குன்னு நான் நினைக்கவே இல்லை. அதாவது ஒரு உதவி கேட்டு வர்றப்ப அவங்க ஆணா பெண்ணா, அவங்க வறியவங்களா பணக்காரங்களா, அவங்க என்ன, இதெல்லாம் நம்ம கருதக்கூடாது. அவங்களுக்கு நம்ம மனிதாபிமானத்தோட உதவி செய்யணும். இது ஒன்று தான் குறிக்கோளை தவிர வேறு எந்த சிந்தனையும் எனக்கு இல்லை. அதனால் நான் வந்து அவங்கள சுமந்துட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அவர் அந்த சீடன்ட்ட சொல்கிறாரு, அதாவதுப்பா நீ வந்து இதையே நினச்சிக்கிட்டு இந்த ஆட்டை கடந்து வர்றப்ப நினச்சிக்கிட்டு குழம்பிக்கிட்டு வந்திருக்க. என்ன இதனால் நீ என்னன்னா இந்த ஆற்றை கடந்து வர்றப்ப இயற்கை காட்சிகள் எவ்வளோ நல்லா இருந்தது தெரியுமா? வர்ற வழியில் அந்த மரங்கள்லாம் மலர்கள் நல்லா பூத்து குலுங்குச்சு. ஒரு இடத்துல மயில் நல்லா தோகையை விரித்து நடனம் ஆடிச்சு. நான் அதை பார்த்துக்கிட்டே சந்தோஷமாக வந்தேன். அதுக்கப்புறம் யானை வந்து தன்னோட குட்டிங்க ரெண்டோட ரொம்ப அழகாக அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு நடந்து போச்சு. அதையும் நான் பார்த்தேன். அப்புறம் கூட்டமாக பறவைகள்லாம் அழகாக பறந்து போச்சு. அதெல்லாம் நான் பார்த்தபடியே நடந்தேன். நடுவில் அந்த அருவியில் எவ்வளவு சலசலன்னு தண்ணி கொட்டுச்சு, அதையும் நான் நல்லா ரசித்து பார்த்தேன். நீ எதையுமே கவனிக்கலை, மனசு குழப்பத்தோடையே வந்திருக்க. என்ன இந்த மாதிரி தேவையில்லாத குழப்பங்களை வந்து நீ மனசில் வச்சுக்கிறதுனால எந்தவித சந்தோஷத்தையும் நீ அனுபவிக்காமல் போயிட்டியப்பா அப்படின்னு சொல்லி சொன்னார். இந்த கதை வந்து எல்லாருக்கும் பொருந்தும். அதாவது நம்ம நிகழ்காலத்தில் அன்னன்னைக்கு என்னென்னவோ சின்ன சின்ன சந்தோஷங்களை நம்ம சந்திக்கிறோம். ஆனால் நம்ம மனசு வந்து எப்பயோ நடந்த ஒரு நிகழ்ச்சி, யாரோ ஒன்று சொன்னது, என்ன எப்போவோ பேசுனது, காலையில் அது நடந்துச்சு இது நடந்துச்சு, இப்படி எதையோ போட்டு மனசுக்குள்ளே உழட்டிக்கிட்டு அந்தந்த நிமிஷம் சந்தோஷங்களை நம்ம அந்த நேரத்தில் வாழாமல் இருக்கோம். இதை தான் இந்த கதை வந்து உணர்த்துது. அதனால் தேவையற்ற குழப்பங்கள் இருந்ததுன்னா அதை வந்து அப்படியே அறவே விட்டுருங்க. என்னை விட்டுட்டு அன்னன்னைக்கு அப்பப்போ நம்ம காண்ற சந்தோஷத்தை, ஏன்னா மனசை சந்தோஷமாக வச்சுக்கிட்டா தான் எதுலேயுமே நம்ம நல்லபடியாக ஈடுபட முடியும். அதனால் நம்ம வந்து நம்ம ஆத்மாவே சந்தோஷமாக வாழ்கிறதுக்காக படைக்கப்பட்டது. அதை மனசில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு கணத்தையும் நல்லா சந்தோஷமாக வாழ பழகுங்க. இதுதான் அந்த ஜென் கதை வந்து சொல்லுது. இதையும் நம்ம கொஞ்சம் நடைமுறைப்படுத்தி பார்க்கலாமா? வாழ்த்துக்கள்.